உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணம் கல்லூரி தயாரித்து வழங்கும் செக்கச்சிவந்த ரத்தம் எனும் சடங்கு நிலை ஆற்றுகை வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள திறந்தவெளி அரங்கில் 6 வருடங்களின் பின்னர் இடம்பெற்றது. கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியின் மாணவர்களால் திருப்பக்காடுகளின் காட்சி பல்வேறு தலைப்புகளின் கீழ் ஆற்றுகை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு ஏற்பட்ட குண்டுவெடிப்பு, கொரோனா காரணங்களின் நிமித்தம் ஆற்றுகை இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் மீண்டும் 7 வருடங்களின் பின்னர் செக்கச்சிவந்த ரத்தம் எனும் தலைப்பில் நாடகத்துறை ஆசிரியரும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியின் பிரதி அதிபரும் நெறியாளருமான AC Francis அவர்களின் நெறியாள்கையில் அரங்கேறியது. தொடர்ந்து வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி மாணவர்களால் ஈஸ்டர் பஜனை மற்றும் நடன நிகழ்வுகளும் அரங்கேறின. இதேவேளை கடந்த 2006ஆம் ஆண்டு தொடக்கம் 2012ஆம் ஆண்டு வரை கல்லூரியின் மாணவனாக குறித்த ஆற்றுகையில் ஹைபாஸ், பரபாஸ், பிலாத்து என பல கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்த கலைஞன் தங்கராஜா சுபாஷ் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போலீஸ் கடமையில் ஈடுபட்டிருந்த பொழுது உயிர் நீத்திருந்தார். குறித்த கலைஞரும் இதன் பொழுது நினைவு கூறப்பட்டார். இதன் பொழுது கல்லூரியின் அதிபர் ருசிரா குலசிங்கம், உப அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.